நம்ம தமிழ் மரபில் கள் குடிப்பது என்பது ஒரு வழிமுறையாக இருந்து வருகிறது. தமிழ்நாடு அரசு வந்து அரசே மதுபான கடங்களை த நடத்துவது, இங்கே இருக்கிற முதலாளிகளே மதுவை எரித்து விற்பது, அரசு கொடுப்பது, இந்த மக்களை வந்து கண்டுகொள்ளாமல் இருப்பது, இந்த போக்கு என்பது கண்டிக்கத்தக்கது. தாய் தமிழ் பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு அறநூறுரூவா ஐநூற்றி தொண்ணூறுரூவா தான் கொடுக்குறாங்க. ஏன் இந்த ஐநூறு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு என்ன ஏழு பத்து கோடி ரூபா தான் வரும். இன்றைக்கி தாய் தமிழ் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுடைய எண்ணிக்கையே ரெண்டாயிரத்துக்கு குறைவாக தான் இருக்குது. அப்போ தமிழுக்கு நாங்கள் கிழித்தோம் என்று சொல்கிறீர்களே, தமிழை வளர்த்த லட்சணம் இதுதானா? தமிழ்நாடு அரசாங்கமே இன்றைக்கி ஒரு ஒரு மோசடி நபர்களுக்குள்ளே சிக்கியிருக்கு. இந்த அரசாங்கத்தில் மக்களுக்கான எந்த ஒரு வேலையும் நடக்கலை, மக்களுடைய கோரிக்கைகள் தீர்க்கப்படலை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் கெட்டு போயிருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குடி, மது போதை, குறிப்பாக இளம் சிறார்களுக்கு வன்புணர்ச்சி செய்யக்கூடிய அந்த கடுமையான போக்கு என்பது தமிழ்நாட்டில் அதிகரித்து.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழர் அறம் திரு ராமசாமி ஐயா இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ அரசியல் சார்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம இன்னைக்கு பேச போறோம். என்னோட முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இன்னைக்கு பதினஞ்சு பதினாறு தஞ்சாவூருக்கு வந்து வருகை புரிஞ்சிருக்காங்க. அதுல கல்லணையும் திறந்து வச்சிருக்காங்க. அதுல பேசும்போது காவேரி உரிமையை வந்து திமுக தான் பெற்று கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
வணக்கம் தோழர் அவர்களே. காவிரி நீர் பிரச்சனை என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பிரச்சனை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் Chennai ராஜதானியத்துக்கும் மைசூர் மகாரா மகாராஜாவுக்கு இடையில் ஏற்பட்ட ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் புதுப்பிக்கப்பட வேண்டும். இதுக்கு இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இங்கே வந்து ராஜாசி முதலமைச்சராக இருக்கிறாரு, அங்கே மைசூர் மகாராஜா இருக்கார். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மேட்டூர் அணை நிரம்பிய பிறகுதான் கிருஷ்ணராசர் அணையில் தண்ணீர் தேக்கப்பட வேண்டும். அதை மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நாங்கள் கிருஷ்ணராஜ அணையில் தண்ணியை தேக்குவோம் என்று அங்கே ஒரு அறிவிப்பு செய்தார்கள். அந்த அறிவிப்பை எதிர்த்து தமிழ்நாட்டில் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்கள் அப்படி ஒரு நிலையை கர்நாடகம் மைசூர் மகாராஜா மைசூர் மகாராஜா எடுத்தால் தமிழ்நாட்டு போலீஸை அனுப்பி அடித்து நொறுக்கி தண்ணீரை நான் கொண்டு வருவேன் என்று ஒரு அச்சுறுத்தல் செய்தார். மகாராஜா மைசூர் மகாராஜா பணிந்து அந்த வேலையில் ஈடுபடுவதை தன்னை நிறைவேற்றி தன்னை ஈடுபடுவதை விட்டு விலகினார். ஆனால் இன்று இவர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு கருணாநிதி அவர் மு மூனா மு க ஸ்டாலின் அவர்கள் காவிரி நீர் பிரச்சனையில் உரிமையை பெற்று தந்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒரு அப்பட்டமான பொய் சொல்கிறார்.
இந்த காவிரி நீர் ஒப்பந்தம் எழுபத்தி நாலில் புதுப்பிக்கப்பட வேண்டிய பொழுது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் திரு மு கருணாநிதி. அந்த ஒப்பந்தத்தை அவர் புதுப்பிக்க தவறிவிட்டார். மேலும் கர்நாடக மாநிலத்தில் கேஆர் அணையை விட இன்று மேலே கேரங்கி, கபினி போன்ற அணைகள்லாம் அணை கட்டுவதற்கு அன்று இருந்த ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் ஒப்புதல் பெற்றதனுடைய விளைவாக மேலும் ஒரு மூணு அணையை கட்டினார்கள். இதன் மூலமாக தண்ணீர் வருவது தமிழ்நாட்டிற்கு படிப்படியாக குறைந்து போனது. ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டது. மாக்கோ ராமச்சந்திரன் அவர் வருகிற பொழுது கர்நாடக மாநிலத்திலே குண்டுராவ் முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது பேசி தமிழ்நாட்டுக்கு ஒரு நானூறு டிஎம்சி தண்ணி தருவதாக பேசி ஒரு ஒப்பந்தம் நிறைவேறுகின்ற தருணத்தில் இந்த தமிழின துரோகி தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அதை குழப்பம் பண்ணி உரிமையை விட்டு கொடுத்து விட்டார் எம்ஜிஆர் என்று எழுதி அதன் மூலமாக எம்ஜிஆர் பின்வாங்கி அந்த ஒப்பந்தம் நிறைவேறவில்லை. அதற்கு பிறகு ஒரு தனிநபர் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டதனுடைய அடிப்படையில் அன்று பிரதமராக இருந்த வி பி சிங் அவர்கள் ஒரு நடுவர் மன்றத்தை அமைக்கிறார். இந்த நடுவர் மன்றம் செல்லாது என்று கர்நாடக மாநிலத்திலிருந்து வழக்கு தொடுக்கிறாங்க உச்சநீதிமன்றத்தில். அப்படி வழக்கு தொடுக்கிற பொழுது நடுவர் மன்றத்துக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றத்தில் ஒரு ஆணையை பெற்று நடுவர் நீதிமன்றம் தன்னுடைய இடைக்கால அறிக்கையை வெளியிட்டார்கள். இடைக்கால அறிக்கையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஎம்சி தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது இடைக்கால அறிக்கை. இடைக்கால அறிக்கை அதற்கு அடுத்து இடை இறுதி அறிக்கை. இறுதி அறிக்கையில் பெங்களூருக்கு குடிநீர் வசதிக்காக பதினாலு டிஎம்சி ஒதுக்கி நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இருபத்தஞ்சி டிஎம்சியை தமிழ்நாட்டுக்கு தர வேண்டும், அது இந்தந்த மாதங்களில் இத்தனை டிஎம்சி தர வேண்டும் என்று ஒரு இறுதி உத்தரவை அந்த நடுவர் நீதிமன்றம் பிறப்பித்தது. அந்த இறுதி உத்தரவை அன்றைக்கு ஒன்றிய அரசில் பங்கேற்பு ஏற்ற திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய துரோகம் செய்தார்கள். அந்த உச்சநீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பை கெசட்டில் வெளியிடவில்லை. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழிலே வந்த தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதிமூணிலே தான் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு சட்ட போராட்டம் நடத்தி அந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை கெசட்டில் வெளியிடுவதற்கு அவர் அந்த பெற்று தந்தது ஜெயலலிதா தான். காவிரி நீர் உரிமையை இழப்பதற்கும் அதை இழந்ததற்கும் முழு முதற் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய துரோகம் செய்திருக்கிறது. இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்துவிட்டு தஞ்சை மண்ணில் என்ன துணிச்சல் இருந்தால் நீ பேசுவாய், உரிமையை பெற்று தந்தது நாங்கள் தான் என்று. பெரிய அயோக்கியத்தனம் இல்லையா இது? இந்த உரிமையை இழப்பதற்கு காரணம் கருணாநிதி. அன்று இடைக்கால தீர்ப்பில் இறுதி தீர்ப்பில் இன்னென்ன மாதங்களில் இத்தனை டிஎம்சி தர வேண்டும் என்று சொன்னதை இன்று வரையில் அது திமுகவாக இருந்தாலும் அண்ணா திமுகவாக இருந்தாலும் பெற்று தரவில்லை என்பதுதான் உண்மை. இவர்கள் வீராதி வீரர்கள் அல்ல, இவர்கள் ஒரு பேடிகள் தான்.
இப்படிப்பட்ட பேடிகள் உரிமையை பெற்று தந்தேன் என்று சொல்வது வெக்கத்திலும் வெக்கம், கேவலம், பொய் சொல்லக்கூடாது. ஆகவே காவிரி நீர் பிரச்சனையை தமிழ்நாட்டிற்கு பெற்றுத்தரவில்லை. அந்த உரிமையை இழப்பதற்கு முழுமுதற் காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக தமிழின துரோகி கருணாநிதி என்பதை இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
என்னோட அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈழத்தமிழர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனி நாடு வந்து பெற்று தரோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகல பல வருடங்களா சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வியாக கேட்டீங்க. ஈழ போராட்டம் என்பது ஒரு பெரிய நீண்ட வரலாறு. அந்த வரலாற்றில் விடுதலை புலிகள் செய்திருக்கிற தியாகம் உலகத்தில் வேறு எந்த இயக்கங்களும் செய்யவில்லை. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் கட்டுப்பாட்டோடு நடத்தின அந்த விடுதலை போராட்டம் என்பது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு பின்னடைவை சந்திக்கிறது. அன்றைக்கு ஒன்றிய அரசின் தலைமை பொறுப்பேற்ற காங்கிரஸ், தமிழ்நாட்டில் அரசு ஆட்சியில் இருந்த இன துரோகி கருணாநிதி, இவர்களுடைய துரோகத்தனத்தால் ஈழ விடுதலை போராட்டம் என்பது மூழ்கடிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் ஈழத்தை தனி ஈழம் தனிநாடு பெற்றுக் கொடுப்போம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த தனிநாடை எப்படி பெற்றுக் கொடுப்போம் என்பதற்கு ஒரு விளக்கமும் அவர்கள் சொன்னார்கள். நாங்கள் மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டின் மூலமாக ஒரு அழுத்தம் கொடுத்து ஐநா சபை மூலமாக ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு நாங்கள் அழுத்தம் கொடுத்து ஈழத்திற்கு ஒரு தனி தமிழ் தமிழ்நாடு பெற்று தருவோம் என்று வாக்கு தேர்தல் வாக்குறுதி சொன்னார்கள். ஆனால் இன்று நாலு ஆண்டுகள் முடிந்துவிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் இது சம்பந்தமாக ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதினதாகவோ அல்லது தமிழ்நாட்டில் மக்களை திரட்டி ஒரு போராட்டம் நடத்தி ஒன்றிய அரசின் கவனத்திற்கு, சர்வதேச சமூகத்தின் கவனத்திற்கு எடுத்து சென்றதாகவோ இதுவரையில் எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை. இவர்கள் வாக்குறுதி கொடுப்பார்கள், நிறைவேற்ற மாட்டார்கள். திரா திராவிடம் என்றாலே பொய், திராவிடம் என்றாலே அயோக்கியத்தனம். பாவாணர் குறிப்பிடுவார், முக்கால் ஆரியம் திராவிடம் என்று குறிப்பிடுவார். அதுபோல இந்த திராவிடம் என்பது ஒரு மொழியும் அல்ல, ஒரு இனமும் அல்ல, ஒரு இடமும் அல்ல. இது ஒரு இட்டுக்கட்டி வளர்த்தது. அதை இவர்கள் பிடித்து கொண்டு தமிழனுடைய வளர்ச்சி, தமிழனுடைய அடையாளத்தை மறுத்து திராவிடத்தை முன்னிலைப்படுத்துகின்ற இவர்களை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவது ஒன்றுதான் தமிழ் தேசிய அரசியலை ஆளுமைக்கு இட்டுச் செல்லும். ஆகவே தமிழ் தேசிய அரசியல் ஆளுமைக்கு வர வேண்டும் என்றால் இன்றைக்கு ஆளுமையில் இருக்கிற அந்த திராவிட ஆரிய திராவிட அரசியல் ஆளுமைகளை நாம் வந்து வீழ்த்தியாக வேண்டியிருக்கு. அப்பொழுதுதான் தமிழ் தேசிய அரசியல் ஆளுமையை நாம் கட்டி எழுப்ப முடியும். அது தமிழாலும் தமிழர்களாலும் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நீண்ட கால ஆசை. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்ததை இனிமேலாவது ஒன்றிய அரசுக்கு நினைவுபடுத்தி தமிழ்நாட்டு மக்களை திரட்டி ஒரு மிகப்பெரியதொரு போராட்டம் நடத்தி ஒன்றிய அரசின் கவனத்தை ஈர்த்து சர்வதேச சமூகத்தின் கவனத்தையும் ஈர்க்க வேண்டும் என்று இத்தருணத்தில் முதலமைச்சருக்கு நான் வேண்டுகோளாய் வைக்கிறேன்.
என்னோட கடைசி கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தலைவரான திரு சீமான் அவர்கள் வந்து கல் இயக்கத்துக்காக ஒரு புது போராட்டம் நடத்தியிருக்காரு. அதுல வந்து தானே மரத்துல ஏறி கல் இறக்கி மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துச்சு. அதுக்கு நிறைய பேர் வந்து எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. சில பேர் குறிப்பா பாஜகல இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதுல அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த போராட்டம் சரி, நான் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன், ஆனா அவரே மரத்துல ஏறினது வந்து சரியில்லை, அதை செஞ்சிருக்க கூடாது, பிளஸ் அவருக்கு வந்து உரிமம் கொடுக்கல, நீங்க போராட்டம் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் தரல, அது இல்லாம அவர் நடத்திருக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சீமான் அவர்களுடைய இந்த போராட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த போராட்டம் என்பது ஒரு தேவையான போராட்டம் தான். நம்ம தமிழ் மரபில் கல் குடிப்பது என்பது ஒரு வழிமுறையாக இருந்து வருகிறது. தமிழ்நாடு அரசு வந்து அரசே மதுபான கடங்களை த நடத்துவது, இங்கே இருக்கிற முதலாளிகளே மதுவை எரித்து விற்பது, அரசு கொடுப்பது, இந்த மக்களை வந்து கண்டுகொள்ளாமல் இருப்பது, இந்த போக்கு என்பது கண்டிக்கத்தக்கது. அதில் நடக்கிற ஊழல்கள் என்பது மிகப்பெரிய அளவில் நடக்குது. இப்போ நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் டாஸ்மாக்கில் அந்த விசாகன் என்ற அதிகாரி இடி அலுவலக அதிகாரிகள்கிட்ட போய் விசாரணைக்கு சென்ற பொழுது பல்வேறு விதமான உண்மை சம்பவங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த தம்பிகள் மூணு பேர் உதயநிதி ஸ்டாலின் வேண்டியவங்க என்னென்னவெல்லாம் அட்டகாசம் பண்ணியிருக்கிறார்கள் என்பது இந்த நாட்டுக்கு தெரியணும். ஒன்றுமே இல்லாதவர்கள் கோல்டன் விசா வாங்கி வைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தா தான் அதெல்லாம் கிடைக்கும். அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இல்லை. இந்த நேரத்தில் அவர்கள் வந்து வேறு வழக்கு வேறு போட்டிருக்காங்க, எங்களுக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி. தமிழ்நாடு அரசாங்கமே இன்றைக்கி ஒரு ஒரு மோசடி நபர்களுக்குள்ளே சிக்கியிருக்கு. இந்த அரசாங்கத்தில் மக்களுக்கான எந்த ஒரு வேலையும் நடக்கலை, மக்களுடைய கோரிக்கைகள் தீர்க்கப்படலை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் கெட்டு போயிருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குடி, மது போதை, குறிப்பாக இளம் சிறார்களுக்கு வன்புணர்ச்சி செய்யக்கூடிய அந்த கடுமையான போக்கு என்பது தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கு. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பல்வேறு இடங்களில் இந்த சம்பவங்கள்லாம் நடக்குது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்குரிய ஆற்றல், தகுதி இழந்து போயிருக்கிற ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசை நாம் எவ்வளவு விரைவாக வீட்டுக்கு அனுப்புகிறோமோ அவ்வளவு விரைவாக தமிழ் அவ்வளவு நன்மையை தமிழுக்கு, தமிழருக்கு, தமிழ்நாட்டிற்கு நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு சட்ட நடவடிக்கை என்று பார்க்கிற பொழுது அவர் அண்ணாமலை அப்படி சொல்லியிருக்கிறாரு. அது சீமான் செஞ்சு தான் சரின்னு நான் சொல்கிறேன்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதை வந்து விடுதலை சிறுத்தைகளும் டாக்டர் கிருஷ்ணசாமியும் சீமானுக்கு எதிரான ஒரு கருத்தை சொல்லி அவரை கைது பண்ணணுங்கிற அளவுக்கு போயிருக்காங்க. இப்போ அவர்கள் கிருஷ்ணசாமி வந்து திமுகவுக்கு சொம்படிக்கிறவர் இல்லை, ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அவர்கள் சொம்படிக்கிறவர்கள். அவர்களை பற்றி அவருடைய கருத்தை நாம் பொருட்படுத்த வேண்டிய தேவையில்லை. நாம் தமிழர் வந்து விடுதலை சிறுத்தைகளெல்லாம் தாண்டி எவ்வளோதோ உயரத்துக்கு சென்று விட்டார்கள். இவர்கள் வந்து இப்படி பேசுவது வந்து தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் குழப்பத்துக்கு தான் இட்டு செல்லும், ஒரு அரசியல் தெளிவுக்கு இட்டு செல்லாது. இதே திருமாவளவன் தான் திராவிடம் என்பது பொய், அது ஒரு மொழியும் அல்ல, அது ஒரு இனமும் அல்ல, அது ஒரு நாடும் அல்ல, தமிழ் என்பதுதான் உண்மை என்று பேசினார். இன்றைக்கு திராவிடத்துக்கு வக்காலத்து வாங்குகிறாரு. ஆகவே அவர்கள் அரசியல் நிலைப்பாட்டில் முன்னுக்கு பின் முரணான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து தான் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் வழி கல்வி படிக்கக்கூடியவர்கள் மிக மிக குறைவு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகள், அரசு பள்ளிகள், அரசு நிதி உதவி பெறக்கூடிய பள்ளிகள் என்று இருக்கிறது. இப்போ அரசு பள்ளிகள் முப்பத்தி எட்டாயிரம் இருக்குது, நிதி உதவி பெறக்கூடிய பள்ளிகளும் அதற்குள் இருக்குது. தனியார் பள்ளிகள் ஒரு பன்னெண்டாயிரம் பேர் இருக்குது. இப்போ எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரையில் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க. இதில் தமிழ் வழியில் படிக்கக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கை நாற்பத்தி மூணு லட்சம், ஆங்கில மொழியில் படிக்கக்கூடியவருடைய எண்ணிக்கை அறுபத்தஞ்சு லட்சம். தமிழுக்கு நாங்கள் தான் கிழிச்சோங்கிறாங்களே, தமிழ் வழியில் படிக்கிறதுக்கு நீங்கள் அனுமதி பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் தாய் தமிழ் பள்ளிகள் தமிழ்நாட்டில் நூற்றுக்கு மேற்பட்ட தாய் தமிழ் பள்ளிகள் உருவானது. அந்த பள்ளிகளெல்லாம் நடை நடத்த முடியாமல் அவர்கள் கஷ்டப்பட்டு நலிவடைந்து போய் இன்றைக்கு ஒரு பதினேழு இருபது பள்ளிகள் தான் இருக்குது. இந்த பள்ளிகளுக்கு நிதி உதவி செய்ய வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சரை பார்த்து கேட்டால் அவருக்கு இன்னமும் பதில் சொல்கிறதுக்கு யோக்கியதை கிடையாது. இப்போ அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு ஒரு மாணவருக்கு இருபத்தையாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதனாயிரம் ரூபா வரைக்கும் ஒரு வருஷம் செலவாகுது. தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஐயாயிரம் ரூபா இந்த மாநில அரசு கொடுக்குறாங்க. தாய் தமிழ் பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு அறநூறுரூவா ஐநூற்றி தொண்ணூறுரூவா தான் கொடுக்குறாங்க. ஏன் இந்த ஐநூறு ஐயாயிரம் ரூபா கொடுத்தா உங்களுக்கு என்ன ஏழு பத்து கோடி ரூபா தான் வரும். இன்றைக்கி தாய் தமிழ் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுடைய எண்ணிக்கையே ரெண்டாயிரத்துக்கு குறைவாக தான் இருக்குது. அப்போ தமிழுக்கு நாங்கள் கிழித்தோம் என்று சொல்கிறீர்களே, தமிழை வளர்த்த லட்சணம் இதுதானா? தமிழுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? திராவிட இயக்கங்கள் தமிழுக்கு, தமிழருக்கு, தமிழ்நாட்டிற்கு செய்த நன்மைகளை விட கேடுகளே அதிகம். எந்த நாட்டிலேயாவது மதுபான கடைகளை வந்து அரசே நடத்துமா? இப்போ நடப்பு ஆண்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ ஒரு பரிசீலனையில் இருக்குது. எண்ணூற்றி தொண்ணூறு பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடவும் எண்ணூற்றி பத்து மதுபான கடைகளை திறக்கவும் ஒரு திட்டம் இருக்குது. இதை உடனடியாக கைவிட வேண்டும் என்று இத்தருணத்தில் நான் முதலமைச்சருக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன்.
ஸோ நிகழ்ச்சி முழுக்க நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். என்னோட இன்னும் ஒரு க கடைசி கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர்ல குடமுழுக்கு வந்து நடத்துறாங்க, அதுல தமிழ் முறைப்படி தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு சீமான் அவர்களை வந்து ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க அதை வந்து நடத்தினாலும் பரவாயில்ல, தனியா நானே நடத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? குறிப்பா இது குறித்து கனிமொழி அவர்கள் சொன்னது என்னன்னா, இதுல வந்து தமிழ்ல நடத்தணுமா, எப்படி இதை நடத்தணும்ன்றது அறநிலைத்துறை சார்ந்தவர்களும் பிளஸ் அந்த பக்தர்களும் தான் இதை வந்து முடிவெடுக்கணும், இதை அரசியலாக்காதீங்க, அரசியல்வாதிகள் யாருமே இதுல தலையிட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இதை வந்து அரசியல்வாதிகள் அர எல்லாமே அரசியல் தான். கனிமொழி சொல்கிறது தவறு, சீமான் சொல்கிறது தான் சரி. நீங்கள் வந்து ஒரு ஆன்மீகத்தில் அரசியல் கலக்கக்கூடாது என்பது நம்ம அரசமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு பணியை செய்கிற பொழுது அதற்கென்று சில வேலைகளை செய்வதற்கு சில பொறுப்புள்ள நபரை நாம் அமர்த்த வேண்டியது அவசியமும் தேவையும் இருக்குது. தமிழில் குடமுழக்கு நடத்துவதுதான் சரியானது. அரசாங்கம் நடத்தணும். இந்த அரசாங்கம் சேகர் பாபு வந்து அவர் தமிழர் இல்லை ஒன்று, அவர் வந்து தெலுங்கர். அவர் இதெல்லாம் வச்சு மிகப்பெரியதொரு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அந்த அமைச்சர் பொறுப்பை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர், எந்த கணக்கு வழக்கு எல்லாத்துலேயுமே. இப்போ அவர் சொல்கிறதெல்லாம் நம்ம ஒரு பொருட்படுத்த வேண்டியதில்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே முருகனுடைய பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் கடவுள் முருகன், தமிழ் க தமிழ் கடவுள் முருகன் என்பதை வந்து தமிழர்கள் நிறைய பேர் பல காலங்களில் சொல்லி அது இன்னைக்கு பீறிட்டு வந்திருக்கு. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி இந்த அறுவடை அவர்கள் செய்வதற்கு முயற்சிக்கிறார்கள். ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சி இதில் வெற்றி பெற முடியாது. இந்த மண் என்பது தொல்காப்பியர், திருவள்ளுவர், வள்ளலார், ஐயா வைகுண்டர், பாவாணர், பாவலரேறு, மறைமலை அடிகள் பிறந்த மண் இது. இந்த மண்ணில் ஆர்எஸ்எஸோட பாரதிய ஜனதாவுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது. இது வந்து தமிழ் மரபுப்படி மூவாயிரம் ஆண்டு காலமாக சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்குமான அந்த போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெறுகிறது. அந்த போராட்டம் என்பது இன்றைக்கு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறது என்பதுதான் என்னுடைய மதிப்பீடு. அந்த இறுதிக்கட்ட போராட்டத்தில் இப்பொழுது ஆரியத்தோடு இளம் பங்காளிகளாக திராவிடமும் இணைந்திருக்கிறது. ஆரியம் திராவிடம் ஒரு அணியாகவும் தமிழர் எதிரணியாகவும் நின்று இந்த போராட்டத்தை இன்றைக்கி நாம் சந்திக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். இப்பொழுது நடைபெறுவது ஒரு இறுதி போராட்டம். இந்த போராட்டத்தில் தமிழர்கள் தோற்று போனால் அமெரிக்க ஆஸ்திரேலிய பழங்குடிகளுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமை தமிழர்களுக்கு ஏற்படும். ஆகவே தமிழர்கள் விழித்து கொண்டு ஆரிய திராவிட அரசியல் ஆளுமையை அடக்கி ஒடுக்கி தமிழர் தேசிய அரசியல் ஆளுமையை கட்டி எழுப்புவதன் மூலமாக நாம் அவர்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்ட முடியும் என்று இத்தருணத்தில் சுட்டிக்காட்ட நான் விரும்புகிறேன்.
ஸோ நிகழ்ச்சியை கலந்து கொண்டு நிறைய விஷயங்கள் பத்தி பேசணும். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி.
ரொம்ப நன்றி.